நான்வெஜ் கூட நல்லா சமைச்சிடலாங்க. ஆனால் இந்த வெஜ்ஜு கொஞ்சம் வந்து சூப்பராக சமைக்கணும், டேஸ்ட்டாக சமைக்கணுன்றது வந்து கொஞ்சம் சவாலான ஒரு விஷயந்தான். அதில் ஒன்று நான் சமைக்க வந்தது தான் இந்த வாழைத்தண்டு கூட்டு. இந்த வாழைத்தண்டு கூட்டு நல்லா பொடிசாக நான் கட் பண்ணி குக்கரில் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு பத்து பல் பூ சின்ன வெங்காயம் அதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு பத்து பல் பூண்டு அதையும் இது கூடவே மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த டேஸ்ட் நல்லாவே தூக்கி கொடுக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கிறேன். அதனால தான் எனக்கு பூண்டு நல்லா பிடிக்கும், அதனால் நான் பூண்டு வந்து நல்லா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பாசிப்பருப்பு அண்ட் துவரம் பருப்பு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடி, அதையும் இதே இதே கூடவே சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் சீரகத்தை நல்லா சேர்த்துக்கிறேன். சீரகமும் எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் யூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒன்றே கால் டம்ளர் தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப தண்ணி யூஸ் பண்ணாலும் வத்துறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும், அதனால் ஒன்றே கால் தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன், ஒன்றே கால் டம்ளர் தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதும், நல்லாவே சாஃப்டாக வெந்து வந்துடும். கொஞ்சம் பொறுமையாக விசில் போட்டு வச்சு இது வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தெரியும், அஞ்சு விசில் வச்சு எடுத்தோடனே நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இப்போது நெக்ஸ்ட்டு தாளிக்க வேண்டியதுதான். தண்ணி பாருங்கள் கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் இருந்தாலே போதும். இப்போ தாளிக்கும் போது அதை வற்றி வந்துடும். இவ்வளோ இருந்தாலே போதும். அதனால தான் ஒன்றே கால் டம்ளர் தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன் நான். நெக்ஸ்ட்டு தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு நல்ல அடிகனமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லா எண்ணெய் சூடானோடனே ஒரு ஒரு ஸ்பூன் சீரகம் கடுகு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து க கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு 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 ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். நல்லா தாராளமாக, எனக்கு ரொம்பவே பிடிக்கும் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு, அதனால நான் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா ஒரு நாலு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் வெங்காயம் இது கூடவே நல்லா போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கலந்து விட்டுருங்க, நல்லா வதங்கி வரட்டும். பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா சூப்பராக இது வதங்கும் போதே பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன தக்காளியில் ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கிறேன், அதுவே போதும். நான் வேக வைக்கும் போது போடல, எனக்கு ரொம்ப தக்காளி எடுத்துக்கிறது பிடிக்காது. அதனால் வதங்கும் போதே ஒரு அரை தக்காளி எடுத்து நல்லா க பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும், அப்போ தான் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த தக்காளி எவ்வளோ மேஷ் ஆகி வருதோ அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பு இல்லாமல் ஒரு ஒரு மீடியமான புளிப்பு இருந்தாலும் போதும். இது கூடவே இது நல்லா வாசனைக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இப்போ வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது கூடவே எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு தான் இருக்கும், அதனால் அதனால் இந்த தண்ணியே போதும். அது நல்லா இதுக்கும் அந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணி வரத்துக்குன்னு தாளிப்பு கூடவே இதை சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் கலந்து விட்டாலே போதும், சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ வேக வச்சதெல்லாம் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், மோர் சாதம் இது கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி டேஸ்ட்டு வருதுன்னு சொல்லிட்டு. நான் வந்து உப்பு போட்டு வேக வைக்கல, இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. நான் உப்பு போட்டு ஏன் வேக வைக்கிறதுனா எனக்கு பருப்பு சரியாக வேகிறதில்ல, அதனால நான் உப்பு போட்டு வேக வைக்கிறதில்ல. நான் இப்போ உப்பு போட்டு தான் டேஸ்ட் பார்த்துக்கினேன், எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள், கர ரெடி ஆகிடுச்சு. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு தட்டில் போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்தோடு எங்கள் பசங்க சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.